நவம்பர் பத்தொம்போதாம் தேதியான இன்று இரண்டாவது முறையா தங்கத்தின் விலையில் மாற்றம் வருமா மாற்றம் வந்தால் எவ்வளவு வரைக்கும் அதிகரிக்கலாம் அல்லது குறையலாம் தற்பொழுது சர்வதேச சந்தையில் நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கறத மூன்று முப்பது மணி நிலவரப்படி பார்க்கும் பொழுது சர்வதேச சந்தையில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரிச்சு காணப்படுதுங்க இதே ஸ்டேட்டஸ் நமக்கு கண்டினியூ ஆச்சு அப்படின்னா இரண்டாவது முறையா தங்கத்தின் விலையில மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க ஒரு கிராமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பது ரூபாயிலிருந்து தொண்ணூறு ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க அடுத்து வெள்ளியை பொறுத்த வரைக்கும் வெள்ளியம் சர்வதேச அளவில் அதிகரித்து காணப்படுதுங்க இதனால ஒரு கிராமத்துக்கு மூன்று ரூபாயிலிருந்து ஐந்து ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தாங்க இருக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே சர்வதேச அளவில் அதிகரித்து காணப்படுது இரண்டாவது முறையாக அப்டேட் ஆச்சு அப்படின்னா என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் தெரியப்படுத்துகிறோங்க நீங்கள் இப்போதான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்க்ரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க வாட்சிங்